நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன விஷயம் பேச போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு பற்றி தான் பேச போகிறோம். 200க்கும் மேற்பட்டவர் வந்து பலியானதாக தகவல் நம்ம செய்தியில் பார்க்குறோம். பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. வருத்தப்படுற இதே நேரத்தில் தான் வந்து நம்ம எதனால் இந்த சரிவு ஏற்பட்டதுன்றதையும் நம்ம சிந்திக்கணும். எதனால் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுன்றதையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். மரங்கள், அந்த மலைச்சரிவுகளில் வந்து இருக்கக்கூடிய அந்த மரங்களை வெட்டப்பட்டு மலைகளை குடஞ்சி நம்ம கட்டடங்களாக மாற்றுறோம். அந்த மண்ணுடைய தன்மையே மாறிடும். நம்ம இந்த மாதிரி வந்து இயற்கையை வந்து அதோடைய வழியிலே விட்டுறணும். நம்ம இந்த மாதிரி சில மாறுதல்களை பண்ணும்போது இயற்கையும் அதோடைய மாற்றத்தை வந்து நமக்கு காமிக்கும். ஏன்னா இந்த நேரத்தில் வந்து அறிவுபூர்வத்தனமாக பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இதுதான் வந்து கசப்பான உண்மை. இப்போது எப்படி பசுமையான வளங்கள் இல்லைன்னா எப்படி நம்ம வறட்சியால் பாதிக்கப்படுவோமோ, மரங்கள் இல்லைன்னா எப்படி காற்றுகள்லாம் மாசுபடுமோ, அதை மாதிரி மரங்கள் இல்லைன்னா நிலச்சரிவும் ஏற்படும்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம், சரிங்களா? அதனால் எதிர்காலத்தில் வந்து நம்ம இன்னும் நிறையா இயற்கை பேரிடர்கள், அதான் நீர் மாசு, காற்று மாசு, வறட்சி, இது போன்ற இயற்கையான விஷயங்களை வந்து நம்ம எதிர்கொள்ள இருக்கிறோம். ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி நம்ம சமாளிக்க போகிறோன்றதுக்கான ஒரு முன்னோட்டம், ஒரு விழிப்புணர்வுக்காக தான் வந்து நாங்கள் இந்த இப்படி ஒரு அமைப்பே ஏற்படுத்தி மக்களுக்கு தொடர்ந்து நாங்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்ருக்கோம், சரிங்களா? ஸோ அதனால தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பேச வேண்டியதாக போச்சு. நம்ம சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கவே தான். முடிஞ்ச வரைக்கும் மரங்களை வெட்டுறதை வந்து தவிருங்க, மரங்களை நிறைய நடுங்க. இயற்கை வந்து அதோட போக்கிலே விட்டுறணும். நம்ம போய் அதை டிஸ்டர்ப் பண்ணால் அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அது ஒரு அறிவிப்புக்காக தான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.